ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கும் சாரீ ப்ரீ ப்ளீட்டிங் கிளாஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். ஒன் டே மட்டும் நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணீங்க அப்படின்னா அழகாக உங்களுக்கு செல்ஃப் சாரீ ட்ரேப்பிங், அதர்வைஸ் நீங்கள் ப்ரொஃபஷனல் சாரீ ட்ரேப்பிங் இது எல்லாமே நீங்கள் லேர்ன் பண்ணிக்கலாம். இவங்க எதுக்காக வந்திருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இவங்களுக்கு செல்ஃப் சாரீ ட்ரேப்பிங்காக வந்திருக்காங்க. So one on one session இது வந்து அவங்களோட கன்வீனியன்ட் டைமில் நம்ம வந்து லேர்ன் பண்ணி கொடுத்துருவோம். ஃபர்ஸ்ட்டு வந்து சேஃப்டி பின்லேருந்து நம்ம சாரீ பெக்ஸ், அதுக்கப்புறம் வந்து அயனிங் போர்டு, அப்புறம் வந்து அயன் பாக்ஸ், இது எல்லாமே வந்து என்னென்ன குவாலிட்டியில் இருக்கும், எந்த மாதிரி வாங்கினா நல்லாயிருக்கும், இது எல்லாமே நம்ம வந்து கிளாஸ் எடுத்து கொடுத்துட்டோம். அதுக்கப்புறம் அவங்களோட பாடி ஸ்ட்ரக்சருக்கு தகுந்த மாதிரி நம்ம எப்படி மெஷர்மெண்ட் எடுக்கணும் அப்படிங்கிறதையும் நம்ம சொல்லிக் கொடுத்தாச்சு. ஸோ இப்போ வந்து நம்ம வந்து அயன் எப்படி பண்ணணும், அதுக்கப்புறம் வந்து ஃபோல்டிங் எப்படி பண்ணணும், ப்ளீட்டிங் எப்படி பண்ணணும், இது எல்லாமே நீட் டீட்டெயிலாக எடுத்து கொடுத்துட்டோம். ஸோ இப்போ வந்து அவங்க வந்து ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க. சொல்லி கொடுத்த மாதிரியே அவ்வளோ அழகாக வந்து அவங்க ப்ராக்டிஸ் எடுத்துக்கிட்டாங்க செல்ஃப் சாரீ ட்ரேப்பிங். ஸோ அவங்களும் சாரியும் ட்ரேப் பண்ணி காமிச்சாங்க. ரொம்ப அழகாக இருந்துச்சு. Thank you.